வணக்கம் இந்த வாரம் வேட்புமனு நிராகரிப்பு சம்பந்தமாக சர்ச்சைக்குரிய விடயங்கள் தமிழர் அரசியல் பரப்பில் பேசப்பட்டு கொண்டிருக்குது பலர் பலவிதமான காரணங்கள் தமது வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டதுக்கு அரசாங்க என்று என்ற துணைப்பட தமிழ் அரசியல்வாதிகள் கருவித்து தெரிவித்து கொண்டிருக்கிறார்கள் தமது தவறுகளை முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிற மாதிரி கொண்டு

அதில் ஒரு ஃபைனாராம் பற்றி அடி மூன்றாம் மாதம் ஒரு சர்க்குலர் ஒன்று போட்டிருக்கணும் அதாவது பிரபு சான்றிதழ் பிளஸ் அதோட சேர்த்து ஒரு இதாக அதாவது வந்து அஃபிடவிட் வந்து எனக்கு ஒன்று உண்டு ஆனால் எங்களுடைய தந்த டாக்குமெண்ட்டில் பிறப்பு சான்றிதழ் அல்லது அஃபிடவிட் தான் இருக்குது ஸோ ஃபோட்டோ கோப்பி அது உறுதிப்படுத்தப்படாத பிறப்பு சான்றிதழ் சொல்லி ஸோ அதில் தான் பிரச்சனை வந்தது கிணவு எழுதி கொண்டிருக்கணும் நான் கல் சைன் பண்ணி மேலே அப்படி அப்படி எல்லாம் செய்து போட வேண்டிய தேவை இல்லை ரைட் அப்போ உங்களுக்கு தெரியும் யாரெண்டு திரு சுவாதி எம்பி சொல்லியிருக்கிறார் தனக்கு என்ன மாதிரி சரியான அறிவுறுத்தல் வழங்கப்படையில் என்ற ரீதியில் சொல்லியிருக்கிறார் அதாவது தன்னுடைய தவறு இல்லை தவறு வந்து அவே தேர்தல் ஆணைக்குழு தவறு இது அதுக்கு முன்னுக்கு நாங்கள் பத்திரிகை செய்திகள் அடுத்தடுத்த நாள் வந்த சங்கு மான் சைக்கிள் அர்ஜுனா அணி வேட்புமனு நிராகரிப்பால் அதிர்ச்சியை நீதிமன்றத்துக்கு போக முடிவு ஒரு பத்திரிகை இன்னொரு பத்திரிகை ஒன்று போட்டிருக்கு அர்ஜுனா எம்பியின் வேட்புமனுக்குள் அனைத்து சபைகளிலும் நிராகரிப்பன் அப்போ அதுக்கு இவர் சொல்கிற காரணம் என்னன்னா யாழ்ப்பாண இந்த தமிழ் வாசிக்கலாம் இருக்குது நீங்கள் பாருங்கள் படித்தவர்கள்ட்ட தமிழ் எப்படி இருக்குன்னு கேட்டால் வாய்ஸ் ரெக்கார்டில் பண்ணாங்கன்னா வாய்ஸ் டைப்பிங்கில் போட்டதால பிள்ளை வந்துட்டு சொல்லலாம் சடையலாம் யாழ்ப்பாண நகரசபை தவிர்ந்த மிகுந்த அனைத்து இடத்திலும் திட்டமிட்டபடி பிறப்பு சான்றிதழுக்கான மேலதிகமான சமாதான நீதவானால் ஒரு சத்திய கடிதம் தேவை என்பதை அவர்கள் தேர்தல் மனு வேட்பு செய்யும் கட்டணம் கட்டும் நேரத்தில் எங்களுக்கு தெரிவிக்கவில்லை ஆனால் கடந்த மார்ச் மாதம் மூன்றாம் தேதி ஊடக வெளியீடாக தேர்தல் ஆணைக்குழு அந்த மேலதிக தேவையை போட்டியிடுகிறார்கள் அவை எங்களுக்கு தெரியாமல் போனதுதான் எங்களுடைய மிகுந்த பத்து மீதி உள்ளூராட்சி சபை தேர்தல் மனுக்களும் நிராகரிக்கப்பட காரணம் இந்த கோதாரி தமிழோ தெரியல ரைட் இப்போ நாங்கள் தமிழ் மக்களுக்கு சில உண்மைகளை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் தள்ளப்பட்டிருக்கு நாங்கள் சொல்ல வேண்டிய தேவை இருக்குது இதில் இவர்கள் தமிழ் அரசியல்வாதிகள் தங்களுடைய வேட்புமனு நிராகரிப்புக்கான ஆக கூறப்படு கூறுகின்ற காரணங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற காரணங்கள் அல்ல காரணங்கள் வந்து இவர்கள் தயாராக இருக்கல முன்தயாரியாக முன்தயாராக இருக்கல இரண்டாவது மக்களை சும்மா கில்லுக்கீரைகளாக தினம் உள்ளூராட்சி சபைன்றது மிகப்பெரிய நானூற்றி சொச்ச வேட்பாளர்கள் பதினேழு சபைகளுக்கும் தெரிவு செய்யப்பட வேணும் அப்போ ஒரு கட்சிக்கு கிராஸ் ரூட் லெவல்ல கீழ் இருந்து தொகுதி அமைப்பாளர்கள் வட்டார அமைப்பாளர்கள் ஜிஎஸ் பிரிவு கண்டு மிக பரந்துபட்ட ஒரு நெட்வொர்க் கொண்டு இருக்க வேணும் இந்த தேர்தலை முகம் கொடுக்கறதுக்கு இந்த காரணங்களால தான் சர்வஜன நாம் இந்த உள்ளூராட்சி தேர்தல்களில் போட்டியிடாமல் விலகி கொண்டதுக்கான காரணம் ஆரம்பித்த ஆரம்பி ஆரம்பி இந்த எங்களுடைய கட்சி ஆரம்பிக்கப்பட்டு மிக ஒரு குறுகிய காலத்தில் இந்த கட்டமைப்புகளை உருவாக்க முடியாது எங்களுக்கு மட்டுமில்லை யாருக்குமே உருவாக்க முடியாது இப்போ தமிழரசு கட்சின்னு பார்த்திங்கன்னா எழுபது எழுபது வருஷ அரசியல் அனுபவம் இருக்கிற கட்சி அந்த கட்டமைப்பு உருவாக்கி எழுபது வருஷத்துக்கிட்ட அது அந்த அந்த அரசியல் கட்சி தொடங்கப்படும் அதே மாதிரி ஜிஜி பொன்னம்புலத்திட பேரனாருடைய கட்சி வந்து அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் அந்த மாதிரி பிடிபி ஒரு முப்பது வருஷ அனுபவம் உள்ள கட்சியும் வந்து அப்போ அந்த கட்டமைப்புகளை உருவாக்காமல் தேர்தல் ஒன்றுக்கு முகம் கொடுப்பது நாங்கள் யாரை முட்டாளாக்க முயற்சி செய்கின்றோமோ எங்களை நாங்கள் முட்டாளாக்க முயற்சி செய்கிறோமா அல்லது மக்களை முட்டாளாக்க முயற்சி செய்கிறோமா என்றது ஒரு கேள்வி ஒன்று இருக்குது இது எதுவுமே செய்யாமல் அங்கேயும் இங்கேயும் பொறுக்கி ஆக்களை கொண்டு வந்து வட்டாரம் என்னென்று தெரியாது சபை தேர்தல் என்ன என்னென்று தெரியாது அறுபதுக்கு நாற்பது கலப்பு தேர்தல் முறை என்ன என்னென்று தெரியாது பிரதேச சபை உண்டுன்ற அதிகாரம் என்னென்று தெரியாது இப்போ இந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு பாராளுமன்ற அதிகாரம் என்னென்று தெரியாது இவர் ஒரு சட்டவாக்கும் சமையல சட்டங்களை உருவாக்குற இடத்துல நான் இருக்கிறேன் ஆனால் நான் போய் என்ன செய்கிறேன் தனிநபர்கள் குறித்து பேசிக் கொண்டிருக்கிறேன் நாங்கள் விசாரம் நடக்குது இங்கே யூடியூப்பர் இப்படி செய்கிறார் அண்டு பொலிஸார் செய்கிற வேலையெல்லாம் தான் இவர் பேசிக்கொண்டிருக்கிறேன் நீங்கள் யோசிச்சு பாருங்கள் எவராவது சிங்கள இஸ்லாமிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இவ்வாறு தனிநபர்கள் குறித்து பாராளுமன்றத்தில் பேசுகின்றார்களா இல்லை சரியா அப்போ தனது அதிகாரம் என்னென்று தெரியாதவர்தான் இப்போ உங்களுக்கு வந்து இந்த மக்களுக்கு சொல்றார் தன்னுடைய வேட்புமனு மனு நிராகரிக்கப்பட்டது காரணம் தேர்தல் ஆணைக்குழு அன்று எல்லாத்தையும் லைவ்ல போடுறவர் இந்த இந்த டாக்குமெண்ட்ஸை லைவ்ல போட்டிருக்க மாட்டார் என்று நினைக்கிறேன் இது வந்து தேர்தல் ஆணைக்குழு கட்டுப்பணம் செலுத்தும் பொழுது ஒவ்வொரு பிரதேச சபையிட பேரும் போட்டு கொடுக்குற ஃபைல் அதாவது மூன்றாம் தேதி மார்ச் மாதம் மூன்றாம் தேதி தேர்தல்கள் தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்த முடியும் என்று அறிவிக்கப்பட்டது தேர்தல் ஆணைக்குள்ள மூன்றாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் கட்டுப்பணம் செலுத்தலாம் அதுக்கு பிறகு இருந்து இருபதாம் தேதிக்குள்ள இருபதாம் தேதி நண்பர்கள் பன்னெண்டு மணிக்குள்ள வேட்புமனு தாக்கல் செய்யலாம் என்கின்ற கால ஒன்று தேர்தல் ஆணையக்குழு அறிவித்திருந்தது அப்போ மூன்றாம் தேதியில இருந்து கட்டுப்பணம் செலுத்தும் பொழுது மூன்றாம் தேதி நாலாம் தேதி ஐந்தாம் தேதி நீங்கள் என்றேனும் ஒரு நாள் கட்டுப்பணம் செலுத்தக்கு உங்களுக்கு இந்த ஃபைல் அவர்கள் ஒவ்வொரு பிரதேச சபைக்கும் இப்படி ஒரு ஃபைல் ஒன்று கொடுப்பாங்க அப்போ இந்த ஃபைலுக்குள்ள நீங்கள் ஃபைலை திறந்தீங்கன்னா முன்னு கேதில் ஒட்டியே ஸ்டெப்ல பண்ணி இருக்குது அதாவது எந்த பிரதேச சபை எந்த நகர சபையோ பிரதேச சபையோ மாநகர சபையோ அதில் எத்தனை பேர் போட்டியிட வேணும் பெண் வேட்பாளர்கள் எத்தனை பேர் இருக்கணும் இளம் வேட்பாளர்கள் எத்தனை பேர் இருக்கணும் மொத்த வேட்பாளர்கள் எத்தனை பேர் இருக்கணும் எவ்வளோ காசு கட்டணும் போன்ற விவரங்கள் எல்லாம் இதுக்குள்ளே இருக்குது பிறகு ஒரு நியமன ரெண்டு நொமினேஷன் பேப்பர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற நியமன பத்திரம் படிவன் ரெண்டு இருக்குது அதாவது ஒன்று தான் நாங்கள் நிரப்பி கொடுக்கோணும் அதில் ஒன்று தவறினால் பிழைச்சா இன்னொன்று எக்ஸ்ட்ராவாக அவங்க வச்சுருக்கிறாங்க இதுக்குள்ளே நிரப்புறது என்னென்னு பார்த்தீங்கன்றால் வட்டார அதாவது முதலாவது இது வந்து வட்டாரத்தின் இலக்கமும் பெயரும் தேசிய அடையாள அட் பெயர் தேசிய அடையாள அட்டையில் அல்லது பிறப்பு சான்றிதழ் பத்திரத்தில் என்னென்று இருக்கோ அதே மாதிரி இதிலையும் எழுத வேணும் ரெண்டாவது தேசிய அடையாள அட்டை இலக்கம் மூன்றாவதாக இருக்குது வதிவிட முகவரி தொழில் இளைஞர் வேட்பாளராக இல்லையா ஆமண்டா இ இஎன்று போடணும் அண்டா வை அண்டு போட வேணும் பிறஹிங்கால வேட்பாளர்ட்ட கையொப்பம் ஆனால் பெண்ணாண்டு அதாவது ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு எட்டு நிரல் இருக்குது இதுதான் நிரப்ப வேண்டிய விஷயம் சரியா இது ரெண்டு வேட்பு மனு வழங்கப்படும் ஒவ்வொரு ஃபைல்லையும் பிறகு இது சத்திய கடைதாசி என்று சொல்கிற அந்த நான் இலங்கையில் இன்னொரு நாடை உருவாக்குறதுக்கோ மறைமுகமாகவோ நேரடியாகவோ உதவி செய்ய மாட்டேன்னு சொல்லி சைன் பண்ணி சத்திய கடைதாசி ஒன்று அபிடேவிட் ஒன்று இணைக்க வேணும் அந்த சத்தியே இது சரியா ஸோ இதெல்லாம் சைன் பண்ணிட்டு தான் போயாங்க பிடிக்கிற கதை கதைக்கிறது சரி அதே இருந்தே பொய் ஆரம்பிக்குது பிறகு இது வந்து இன்னொரு லிஸ்ட் ஒன்று இருக்குது உங்களுடைய பிரதேச சபையில் எத்தனை வட்டாரங்கள் இருக்குது அந்த வட்டாரங்கள்டு இலக்கமும் பேர் பிறகு முக்கியமாக இதில் என்று இருக்குது என்ன நீங்கள் செய்யக்கூடாது என்ன செய்தால் உங்களுடைய வேட்புமனு என்றதுக்கு பதினாறு விடயங்கள் போடப்பட்டிருக்கு இந்த இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் நிரப்பாட்டிக்கு இன்னும் விடயங்கள் இதில் இல்லாட்டிக்கு இன்னும் இந்த மாதிரி தவறாக இருந்தால் இந்த வேட்புமனு நிராகரிக்கப்படும் என்று சொல்லி கைட்லைன் தந்துருக்குது ரைட்டா பிறகு நீங்கள் மனுவில் நிரா நிரப்புற ஆக்களிட விவரங்களை திருப்பி மீளவன் நிரப்புறத்துக்கு ஒரு ஃபோம் ஒன்று தந்திருக்குது பிறகு பெண் வேட்பாளர்களை வேறையா நிரப்புறத்துக்கு படிவம் ஒன்று தந்திருக்குது பிறகு இளம் வேட்பாளர்களை வேறையா நிரப்புறத்துக்கு படிவம் ஒன்று தந்திருக்குது அது தவிர தேர்தல் ஆணைக்குழு வந்து மூன்றாம் தேதியில் இருந்து ராவு வரைக்கும் அதாவது மணில மணிலேருந்து அஞ்சு மணி மட்டுமே இல்லை நீங்கள் என்ன டைம் நேரம் நீங்கள் அவர்களை தொடர்பு கொண்டாலும் ராவு பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு கூட நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய அளவுக்கு அவர்கள் இருபத்தி நாலு மணி தியாலும் அங்கு வேலை செய்து கொண்டிருந்தார்கள் தொடர்ச்சியாக நீங்கள் தெல தொலைபேசி அழைத்து தொலைபேசிகளில் அவர்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செல்லக்கூடிய இலக்கங்கள் கொடுக்கப்பட்டிருந்தது அது தவிர்த்த தேர்தல் ஆணைக்குள்ளூட இணையதளம் இருக்குது இணையதளத்தில் அவர்கள் மூன்றாம் தேதியிலிருந்து ஊடக அறிக்கைகள் வெளியிட ஆரம்பிக்கிறார்கள் அப்போ இங்கே இந்த சுதாதீன எம்பி சொல்கிற மாதிரி அவர் சொல்கிறார் பதினாறாம் தேதி தான் எங்களுக்கு தெரிய வந்தது அறிவிச்சவினம் இப்படி இப்படி சத்யகர்தாஸ் இணை கோணம் வந்து பதினாறாம் தேதி இல்லை மூன்றாம் தேதி அவர்களுடைய தேர்தல் சம்பந்தமான அறிக்கை ஊடக அறிக்கை இணையதளத்தில் வந்தது அது தவிர பதினாலாம் தேதி ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருக்கிறாங்க மிக தெளிவாக இதில் இளம் வேட்பான்மையை உறுதிப்படுத்துவதற்காக மேலதிக மாவட்ட பதிவாளரால் அத்தாட்சிப்படுத்தப்பட்ட பிறப்பு சான்றிதழின் பிரதி சரியா சமர்ப்பித்தல் வேண்டும் என்பதுடன் அவ்வாறு இல்லையென்னு சமாதான நீதவா நல்ல சத்திய ஆணையாளர் ஒருவரால் அத்தாட்சிப்படுத்தி வயதை உறுதிப்படுத்துகின்ற சத்திய கருத ஆசிய ஒன்றுனே பேர் குறித்த நியமன பத்திரம் நித்தி சமர்ப்பிக்கணும் இது பதினாலாம் தேதி விட்டுருக்கு சரியா இதே பிறகு அதே இது பதினஞ்சாந்தேதி வந்திருக்கு அப்போ இவிய நான் கண்டன சமூக ஊடகங்கள் இந்த பதினாறாம் தேதி ஒன்று விட்டு ஒன்று வெளியிடப்பட்ட இந்த ஊடக அறிக்கையை தான் இவிய பதினாறாம் தேதி தான் இது வெளியிடப்பட்டிருக்கு ஆகவே எங்களுக்கு நேரம் காணாதுன்ற ஆனால் அவங்க மூன்றாம் இருந்து காசு கட்டக்களிலேயே இந்த கைட்லைன்ஸ் எல்லாம் கொடுத்து தெளிவுபடுத்தி முடிஞ்சது சரி அதுக்கு பொறுத்து பார்த்தாலும் பதினாலாம் தேதியும் ஒஃபீஷியலாக வேறு இணையதளத்திலேயே இது குறித்து இருக்குது அப்போ பதினாலுணக்கில் இருபதாம் தேதி தான் நாமினேஷன் கிட்டத்தட்ட ஆறு நாள் இருந்தது ஒரு பிறப்பு சான்றிதழை உறுதிப்படுத்துறதுக்கு அது ஒரு பெரிய வேலை இல்லை மேலதிக மாவட்ட செயலாளரால் பதி இது பண்ணப்பட்ட உறுதிப்படுத்தப்பட்ட டாக்குமெண்ட் ஒன்று பிறந்த இது ஒன்று மிக இலகுவாக இயலுக்கு போய் எடுத்திருக்கலாம் இவைய தங்களில் தங்களுடைய இயலாமையை மறைக்கிறதுக்காக உங்களுக்கு கணக்கதை சொல்லிக்கொண்டு சொல்லிக்கொண்டிருக்கேன் இப்போ இதை மாற்றி யோசிச்சு பாருங்க இந்த சுயதீன எம்பியிட என்ன பதினோரு சபைகளுக்கு போட்டவராகும் இவற்றை வந்து ஒரு பத்து பையனொன்று இவற்றை எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு மெட்ராக்கல்ட்டு ஏற்றுக்கொள்ளாமல் நிராகரிக்கப்பட்டிருந்தேன் இன்னைக்கு இவர் என்ன போடு போட்டுருப்போம் தெரியுமா படியுங்கடா போம் நிரப்ப பழகுங்கடா புடியா நான் என்ன ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் படித்தேன் நான் ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் இன்றைக்கும் பார்த்து நகர நான் என்ன நல்லூர் பிரதேச சபையில் ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் மட்டும் தான் படிப்பிச்சு கொண்டிருக்கேன் எங்களுக்கு சொல்லுறதுக்கு ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் இல்லை இங்கே பிரச்சனை என்ன ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் படித்தாலும் முதல் ஃபோம் நிரப்ப தெரியணும் சரியா நீங்கள் பாராளுமன்றம் போகிறது மட்டுமில்லை தேர்தல் என்ன அரசியல் இந்த தேர்தல் அரசியல் மட்டுமில்லை அரசியல் அரசியலில் கண விடியாங்கல் இருக்கு சமூக அரசியல் அண்டு கணக்கு இருக்கு அந்த அரசியல் என்னென்ன என்னென்ன விடியாங்கள் அரசியல்ன்றது சரியா அப்போ எல்லாத்துக்கும் முன்னுக்கு முதல் அடிப்படை விஷயம் வந்து ஒரு ஃபோம் என்னென்னு நிரப்புறன்றது கற்றுக்கொள்றதுக்கு அப்போ இவருக்கு எங்களுக்கு சொல்ல கிடக்கு முதல் போய் ஃபோம் நிரப்ப படித்துக்கொள்ளுங்க தயவு செய்து ஃபோம் நிரப்பிட்டு வாங்க பிறகு நாங்கள் ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் ஃபைவ் வேஸ் ஸ்போர்ட் அனாலிசிஸ் இதை பற்றியெல்லாம் நாங்கள் ஆறுதலாக கதைக்கலாம் எல்லாத்துக்கும் முன்னுக்கு முதல் முதல் படி ஏறுனால் தான் கடைசி படிக்கு போகலாம் சரி அப்போ இவர்கள் வந்து உங்களை மக்களை முட்டாளாக்க முயற்சி செய்திருக்கிறார்கள் ஒரு குற்று குருட்டில் சொல்கிற ஒரு குருட்டில் அக்கலை இவர் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டார் மக்கள்கிட்ட இருக்கிற பா என்ன இந்த வைத்தியசாலைகள் தொடர்பாக மக்களுக்கு இருந்த அதிருப்தி இவருக்கு வாக்குகளாக மாறினது அப்போ இவர் அதே நினைச்சார் அப்படி எல்லா தேர்தலையும் நான் தன்னால் அப்படி சோஷியல் மீடியாவிலேயே சமூக ஊடகங்கள்லேயே காய்ச்சி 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 தன்னால் வாக்குகளை வெண்டு கொண்டு போகலாம் அதுக்கு அதை விட்டு அதுக்கு அதை அது இந்த தேர்தலுக்கான முக்கியமான பணிகள் கூட செய்கிறதுக்கு இல்லை இப்போ இவர் என்ன சொல்கிறார் தங்களோட பிறப்பு சான்றிதழால் தான் நிராகரிக்கப்பட்ட இங்கே இது இவருடைய இவருக்கு பக்கத்தில் இந்த சட்டத்திருப்புன்னு ஃபோம் சைன் பண்ணி சைன் பண்ணல அவர் அப்போ சைன் பண்ணாமல் விட்டதும் தேர்தல் கூட சதியா இல்லாட்டி ஆளுங்கட்சியிட சதியா ஆ பிறகு உண்மையிலேயே இவியட வேட்பு மனுக்களை பார்த்தீங்கண்டா ராவுராவா இருந்து இவகள் தான் நிரப்பி இருக்கணும் அந்த அந்த ஒரு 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 ஓடி ஓடி போய் வீடு வீடாக நான் எல்லாட்டையும் சைன் பண்ணான்னு சொல்கிற பச்சை பம்மாத்தும் புழுகும் இந்த எழுத்துக்களை பார்த்தாலே இப்போ இதை வந்து ஒரு ஊழல் ஆணைக்குழுக்கு கொடுத்து இதுகளை செக் பண்ணினா இதுகளை சைன் வச்சிருக்கிற பல பேருக்கு சில நேரம் தெரியாமலே இருக்கும் தாங்கள் ஒரு வேட்பாளர்களாக இல்லையாண்டு கூட அவ்வாறு தான் பல பேர் இங்கே வேட்புமனுக்கள் தயார் செய்திருக்கின்றன சரியா அப்போ இப்பவே இந்த வயிற் கொல கிரிமினல் என்று வைட் கொல கிரிமினல் அதாவது இந்த படித்தவன் என்று சொல்ற ஆக்கள் இருக்கிறேன் தானே தான் பெரும்பாலும் இந்த ஒல்லை கொளர் குற்றவாளிகளாக இருப்பினும் பெரும்பாலான ஆக்கள் எல்லாருமே இல்லை ஆனால் பெரும்பாலான ஆக்கள் இலகுவாக நுணுக்கமாக இப்போ இந்த ப்ரொஜெக்ட் ப்ரப்போசல் கொடுக்கறது ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் எல்லாம் வந்து எவ்வளோ என்ன மாதிரி சட்டத்துக்கு மாட்டுப்படாமல் திருடுறதுன்றது கற்றுக் கொடுக்குறது தான் அந்த வேலை சரியா எல்லோரும் இல்லை ஆனால் குறிப்பிட்ட சில பேர் இதுதான் செய்கிறது நார்மலாக அப்போ இவர் நினைச்சார் தான் தான் யாழ்ப்பாணத்தில் இருக்க ஒரே படித்தவன் வேண்டும் மெட்டெல்லாரும் இப்போ இது வந்து இதுதான் அந்த யாழ் மையவாத மேட்டுக்குடித்தனத்த மிக சிறந்த உதாரணம் இவர் தான் அப்போ எங்களுக்கு மக்களுக்கு சொல்ல இருக்க எல்லாத்தையும் லைஃப்பில் காட்டினவர் இதை உங்களுக்கு காட்டியிருக்க மாட்டேன் இவர் இப்போ இப்படியெல்லாம் எல்லாம் விஷயங்கள் இருந்தது எங்களுக்கு இதெல்லாம் சொல்லப்பட்டதுண்டு அப்போ இது எதுவும் காட்டல இவருடைய முழுமையான ஒன்று வேணுமென்று திட்டமிட்டு இதை செய்திருக்கலாம் சரியா எல்லாரும் சொல்கிற மாதிரி அல்லது இவரிட இயலாமை இன்னெஃபிஷியன்சி சரியாக இந்த நான் முப்பத்தெட்டு வருஷம் அரசியலே தெரியாது எனக்கு எனக்கு அரசியல் பிடிக்காது பிடிக்காதுன்றெல்லாம் அதெல்லாம் வந்து அந்த என்று சொல்கிற அரசியல் அரசியல் அறிவற்றவர்கள் அந்த அரசியல் அறியாமையே ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாக சொல்லி கொள்வார்கள் அது இருக்குது பல பேருட்டு சரி எனக்கு அரசியல் பிடிக்காது ஐயோ இது ஒரு சாக்கடை இதுக்குள்ளே யாராவது புகை இல்லுமா அதை போய் நாங்கள் என்ன செய்கிறது நாங்கள் டீசன் டிசிப்ளின் இருக்கிற ஆக்கள் ரெண்டெல்லாம் பேசுவார்கள் அதுக்கு சொல்கிற பொலிட்டிக்கல் இல்லிட்டரேட் என்று சொல்கிறார் அதாவது அரசியல் ரீதியாக அறிவற்றவர்கள் அப்படி தான் தங்களை காட்டிக்கொள்வார்கள் உண்டு பட் இவங்க பாருங்கள் இவங்க தங்களுடைய சொந்த நலனுக்காகத்தான் அரசியலுக்குள்ளே வந்திருப்பார்கள் இப்போ இவர் இன்றைக்கு வரைக்கும் செஞ்சது இந்த அரசியல் ஊடாக தனிநபர்களுக்கு மீது அடுக்கடுக்காக குற்றச்சாட்டுகளை வச்சது மட்டும்தான் தனிநபர்கள் ஒவ்வொரு தனிநபர்ட பேர்களையும் சொல்லி சொல்லி இவர் அப்படி அவர் இப்படி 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 நானால் இது கடைசியில் அங்கே கடிச்சு இங்கே கடிச்சு கடைசியில் வந்து சாதாரண ஒரு விளிம்புநிலை பெண்ணை கூட பேர் சொல்லி பாராளுமன்றத்தில் மிக அசிங்கமாக பேசிய ஒரு அசிங்கமான நபராக இவர் இருக்கிறார் இவர் ஒரு யூடியூபர் இன்னொரு யூடியூப் செய்கிறோம் இன்னொரு பெண்ணு சரியா இந்த இது ஒரு ஆஸ்பத்திரி ஒரு வைத்தியர் அந்த மாதிரி தன்னுடைய தனிப்பட்ட பழிவாங்கல் யூடியூபர்ஸ் வேறு அவையில் இப்போ இதெல்லாம் வந்து என்ன செஞ்சுருக்கோணும் இவர் இப்படி அவையில் கூட்டம் கண்டுபிடிக்கிற இவர் போய் தொழிற்சல முறைப்பாடு செஞ்சுருக்கணும் ஆதாரங்களை கொடுத்துருக்கோம் அதை விட்டுட்டு சட்டவாக்கம் சபை என்று சொல்லப்படுகின்ற பாராளுமன்ற வரப்பிரசாதங்களுக்குள்ள ஒளிஞ்சுக்கொண்டு வெளிநிலைமையில் அதுக்குள்ள இருந்து சொன்னால் ஒரு நடவடிக்கை எடுக்கிறது எடுக்க முடியாது மேலே சட்டப்படி எடுக்கையில அப்ப அதுக்குள்ள நின்று கொண்டு ஆக்களுக்கு சேர் அடிக்கிறது அந்த காரணத்துக்காகத்தான் நான் நினைக்கின்றேன் இலங்கை தமிழர் வரலாறுலேயே முதல் தடவையாக தடை செய்யப்பட்ட நபராக இவர் இருப்ப பாராளுமன்ற உரைகளை ஒளிபரப்பு செய்கிறத தடுக்கப்பட்ட நபராகும் பிறகு இவர் காலத்து காலம் அறிமுகப்படுத்துகிற ஆக்களை பாருங்க இவர் கொண்டு வந்து யார் யார் அரசியல் அறிமுகப்படுத்து இவரே வந்தது ஒரு ஆக்சிடென்ட் ஒரு குருட்டில் அக்கலை அப்புறம் இவர் கொண்டவர் கொஞ்சம் பேர் இவர் ஆரம்பத்துல கொண்டு வந்தார் இந்த நபர் உங்களுக்கு ஞாபகம் இருக்கோ தெரியாது இவர் தான் என்ன ஐலண்ட் வைடு சிவப்பிரகாசம் மயூரன் படிப்புல கோல்டு மெடல் அடிச்சவர் நாடல் ஆவிய ரீதியில அந்த டைம் லெக்ஷன் டைம் இவர் இவர் கொண்டு வந்த ஆக்க குடுத்த பேட்டியில திருப்பி இவருக்கு அடுத்து பாருங்க சும்மா அப்படிதான் அப்படி செய்வேன் இப்படி செய்வேன் தலகளை அப்பிரட்டுவந்துச்சுன்னா ஆக்களை காணல சோ உங்களுக்கு விளங்கலை இவர்கள் ஒரு ஆசிய சாலையில கூட வேலை செய்தவர்கள் அல்ல குழுவாக ஒரு டீம் ஒர்க் என்று ஒரு டீமாக குழுவாக வேலை செய்யக்கூடியவர்கள் அல்ல இங்கு மக்கள் அல்லல் பட்டுக்கொண்டு துன்பப்பட்டுக்கொண்டு யுத்தங்களுக்கு முகம் கொடுத்து கொண்டு இருக்கிற இங்கேருந்து தப்பி ஓடி போய் தங்களுடைய சுய வாழ்க்கைக்காக அதே மேம்படுத்துற மேம்படுத்துறதுக்காக தென்னிலங்கையில் இருந்து கொண்டு இருந்து படிச்சு தங்க இப்ப படிக்கிறது வந்து தான் சரி இப்ப சமூகத்துக்கு ஒரு வைத்தியன் வந்து சமூகத்துல வேலை செய்யறது சேவை என்று சொல்ல முடியாது அதாவது ச சம்பளம் வேண்டுறான் சம்பளம் வேண்டினா அங்க அது சேவை என்றதே இல்லை பிறகு அதுக்கு பிறகு கதை முடிஞ்சுது நானும் ஒரு வேலை செய்யறேன் அந்த வேலைக்கு காசு என்று அவ்வளோ தங்களுக்கு எந்த சம்பாதிக்க முடியும் அந்த சேர்த்து அந்த துறைகளில் சேர்ந்து தங்களுடைய சொந்த சுய முன்னேற்றத்துக்காக உழைத்தவர்கள் ஒரு கட்டத்துக்கு மேல பாக்குறாங்க அது அந்த மேஷ்லோ தியரியின் படி தான் காசு சேர்ந்துடும் புகழ் பணம் பொருள் இதுகளுக்கு அதிகாரம் இதுகளை பார்ப்பாங்க அதுக்கப்புறம் செய்கிறதுக்கு ஒன்றும் இல்லாம தான் இதுகளுக்கு வாருது இப்போ விக்னேஸ்வரன் போன்றவர்கள் ரிட்டையர்ட் ஆகி வார மாதிரி இவியின் நடுவுக்குள்ள வந்தவருக்கா தட்டி தட்டி பாப்பினும் சரிவர்லன்னா திருப்பி மூடி வச்சுட்டு போயிடுவேன் இப்போ இவரும் தோத்திருந்தா இவரும் எல்லாத்தையும் திருப்பி மூடி வச்சுட்டு வீட்டை போயிருப்பார் இது வெண்டவரி வேண்டைய காலத்துல நிற்கிறார் இதுக்கு முன்னுக்கு ஒரு ஆயிரம் லட்சக்கணக்கான பிரச்சனைகள் மக்கள் பிரச்சனைகள் இருந்தது அந்த பிரச்சனைகளை குறைந்தபட்சம் ஒரு ஃபேஸ்புக் ஃபேஸ்புக் போஸ்ட் கூட போட்டிருக்க மாட்டேங்குது கருத்து சொல்லி இருக்க தன்னுடைய வாக்கே இவர் போட்டவர் அல்ல சரியா அப்போ வாக்கு போடாட்டிக்கு உனக்கு இந்த சிஸ்டத்தில் இந்த அரசியலை விமர்சிக்கிற அருகதையை கூட நீ இழக்கின்றா என்கின்ற ஆங்கில பழமொழி ஒண்டே இருக்குது இஃப் யூ ஆர் நாட் ஓட்டிங் யூ லூஸ் த ரைட் டு கிரிட்டிசைஸ் என்று சொல்றது சரியா அப்போ அவ்வாறு உன்னுடைய சாதாரண கடமையை கூட நீ மேட்டது இவருடைய அந்த இவர் அறிமுகப்படுத்தின ஆக்கள் இப்போ நடுநடுவில் விட்டுட்டு ஓடுற ஆக்கள் எல்லாம் இவ்வாறான ஆக்களாக இருப்பார்கள் ஆகவே நாங்கள் முதல் வீடியோவில் நான் சொன்ன மாதிரி தோற்கடிக்கப்பட வேண்டியவர்கள் இவர் சொன்னவர் ஜேபி தோற்கடிக்கப்பட வேண்டும் என்று அவர்களுக்கு ஐம்பது வருட போராட்ட வரலாறு இருக்கின்றது சரியோ பிள்ளைகளுக்கு அப்பால் அவர்கள் அரசியலில் தொடர்ச்சியாக நின்றிருக்கின்றார்கள் அவர்களுக்கு ஒரு சித்தாந்தம் இருக்கின்றது இடதுசாரிய சித்தாந்தம் சரியோ பிள்ளையோ அவர்கள் அந்த சித்தாந்தத்தின் ஊடாகத்தான் இன்றைக்கு வரைக்கும் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களுடைய இந்த வெற்றி வந்து சும்மா இவருக்கு மாதிரி குருட்டுலாக்களை அடித்த வெற்றி இல்லை மிக நீண்ட நடிக போராட்டத்தின் ஊடாக அடைந்த வெற்றி அவர்களை நாங்கள் வேறு வேறு முகாமில் இருந்து விமர்சிக்க முடியுமே தவிர அவர்கள் தோக்குறதா வெல்றதா என்றது மக்கள் தீர்மானிப்பார்கள் ஆனால் தோற்கடிக்க வேண்டி வேண்டியவர் இந்த அரசியல் அரங்கத்தில் இருந்தே அகற்றப்பட வேண்டிய வாய்க்குல கிரிமினல் வந்து இவரை போன்றவர்கள் இவர்கள் அகற்றப்பட வேண்டியவர்கள் அதுக்கு பல காரணங்கள் இப்போ நான் சொன்ன இந்த காரணங்களும் உண்டு மக்களே சிந்திங்க இவர்கள் தங்களுடைய இந்த ஃபேக் ஐடியலூடாக ஆபாச அவதூறு கையில் தான் தங்களுடைய எதிர் தரப்பு அதாவது கருத்துக்களை எதிராக தங்களுக்கு எதிராக கருத்துக்களை வைக்கிற எல்லாரையும் தாக்கி தாக்கி அவ்வாறொரு அரசியல் கலாச்சாரத்தை உருவாகி கொண்டு வார கடைஞ்செடுத்த தேர்ட் கிரேட் மூன்றாம் தர அரசியல்வாதி ஆள் செய்யக்கூடிய வேலைகளை தான் இவர்கள் செய்து கொண்டு வார்கள் இவர்கள் பண்பட்ட ஜனநாயகம் என்ற தெரிஞ்ச அரசியல் என்றால் என்னென்னு தெரிஞ்ச மக்கள் சேவை என்ற என்னென்னு தெரிஞ்ச நபர்களெல்லாம் தனிக்கர தனியாக தங்களுடைய சுயலாபங்களுக்காக இந்த அரசியலுக்குள்ளே புகுந்தவர்கள் இதோ ஒரு பேக்கேஜ் உண்மையில் அரசியலுக்குள்ளே இந்த மாதிரியான நபர்கள் காலத்து காலம் வந்து போவார்கள் இவர்கள் வருவார்கள் போவார்கள் இவர்கள் நிரந்தரமாக நிற்கக்கூடிய ஆக்கள் இல்லை இவர்கள் ஒரு போராளிகள் அல்ல இவரே கூட என்னுடைய அப்பா போராடினார் என்னுடைய அண்ணன் போரினர் என்று தான் சொன்னாரே தவிர நான் போரிட போராடினேன் என்று இவர் எங்கேயும் சொல்லல் சரி எங்கேயுமே அதே இப்போ என்னுடைய அப்பாவும் தான் போராடினார் என்னுடைய மாமாட மகன் போராடினார் என்னுடைய மச்சால் போராடின என்னுடைய மனைவி போராடின அதுக்காக நான் சொல்ல முடியுமா என்னுடைய அப்பா போராடினாரி நான் என்ன செய்தேன் இந்த சமூகத்துக்கு அந்ததான் இருக்கிற கேள்வி இவருக்கு மக்கள் வாக்களித்தது அந்த குருட்டு அக்கள அண்டைக்காந்த பிரச்சனையை பேசின படிவாக அதுக்கு பிறகு இவர் முழுக்க முழுக்க செய்தது தன்னுடைய சுயலாப அரசியல் தான் இன்றைக்கு இவர் போய் சேர்ந்திருக்கிற முகாம் நீங்கள் யாருந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் இவருடைய வேட்புமனு எல்லாம் நிராகரிக்கப்பட்ட பிறகு இவர் இன்றைக்கு போய் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு ஆதரவு அளிக்க சொல்லி கேட்கிறார் என்ன காரணம்னு நீங்கள் அதில் அவருடைய வீடியோவில் கேட்டீங்கன்னா அவர் கஜேந்திரகுமார் அண்ணன் என்னோட நல்லா காய்கிறார் அதால் நான் அவருக்கு அவர் தான் ஒரே ஒரு ஆள் என்னோட பாலிமெல்ல நல்லா கதைச்சவர் ஆகவே நான் அவருக்கு என்னுடைய ஆதரவை நீங்கள் அவருக்கு தெரிவிங்கன்னு சொல்கிறேன் அப்போ அதுலேருந்து உங்களுக்கு தெரியலையா எவ்வளோ ஒரு அரசியல் ரீதியான ஒரு முட்டாளாக இருக்க இந்த இந்த சொல்லை நான் பாவிக்கிறதுக்கு விரும்புகிறதில்லை ஆனால் இவர் பல இடங்களில் பல பேருக்கு பாவிச்சிருக்கிறார் சரி எந்த நேரம் நான் படித்தவண்ணா படித்தவன் படித்தவண்ணன்ட்டு நீ படித்ததை விட நீ படிக்க வேண்டியது ஃபோன் நிரப்புறத்துக்கு படித்த முட்டாள்கள் இந்த உலகம் பூராக பல்லாயிரம் பல கோடி படித்த முட்டாள்கள் இருக்கின்றார்கள் படிப்புன்றது வருமனவே தொழிலுக்காகத்தான் இந்த இருபத்தோராம் நூற்றாண்டு படிப்பு இருக்கிறது அறிவுக்காக இல்லை அதால் அந்தந்த தொழிலுக்கு தேவையான படிப்பை பல பேர் படித்திருக்கிறார்கள் உலகத்தில் அவர்கள் எல்லாம் அறிவாளிகள் என்று சொல்ல முடியாது அரசியல் தெரிந்தவர்கள் என்று சொல்ல முடியாது இவர் நிராகரிக்கப்பட வேண்டியவர் இவருடைய வேட்பு மனு நிராகரிப்பின் ஊடாக இந்த படித்த பண்டிதருடைய படிப்பின் அளவு என்று மக்களுக்கு வெளிச்சமாக தெரிய வந்திருக்கின்றது இவர்கள் மறைத்த பக்கத்தை உங்களுக்கு நாங்கள் காட்டியிருக்கோம் தொடர்ச்சியாக நாங்கள் இது மாதிரி பல விடயங்கள் இருக்கு இவர்களுடைய வெளிப்படுத்தப்பட வேண்டிய விடயங்கள் இவற்றை மட்டும் இல்லை நாங்கள் மத்திய அரசாங்கத்தையோ அல்லது சிங்கள அரசாங்கத்தையோ எதிர்க்கிறதையும் இங்கே வேண்டிய வாக்கள் இருக்கிறாங்க அதை தான் செய்கிறது ஆனா இங்க தேவை மிக முக்கியமான ஒரு தேவை ஒன்று இருக்கு என்ன தேவை என்றால் இங்கு அரசியல் செய்கிற தமிழ் அரசியல்வாதிகள் காலத்துக்கு காலம் பல நூற்றாண்டுகளாக இந்த மக்களை ஏமாற்றி இருக்கின்றார்கள் இந்த மக்களை துன்புறுத்தி இருக்கின்றார்கள் இந்த மக்களை கொள்ளை அடிச்சிருக்கிறார்கள் பட்டலந்த போல பல முகாம்கள் இங்கிருக்கின்ற இருக்கின்ற பல அரசியல்வாதிகளால் நடத்தப்பட்டிருக்கின்றது ஆகவே இந்த தமிழர் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுகின்ற தமிழ் அரசியல்வாதிகளுக்கு எதிராக மிக வலுவான ஒன்று தேவை அந்த எதிர்த்தரப்பாக நாங்கள் இருப்போம் என்று கூறி அடுத்த சந்திப்போம் அடுத்தடுத்த தொடர்பாக பேசுவோம் நன்றி வணக்கம் சர்வஜன அதிகாரம் கட்சியின் ஜால் மாவட்ட அமைப்பாளர் அருண் சித்தார்த் சமகால நிலைமைகள் தொடர்பாக சமூக வலைதளத்தில் கருத்து தெரிவித்த போது இதனை தெரிவித்தார்